எல்லா புகழும் இறைவனுக்கு. பொதுவாகவே yuvanshankarraja பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே melody king and B G M king அப்படின்னே சொல்லலாம். வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா சமீபமாக, அதாவது GOAT படத்துலேருந்து முதல் பாடல் கொஞ்சம் சுமாராக தான் போச்சு. என்ன ஏன் சுமாராக போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நிறைய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. YUVAN Vijay விபி அப்படிங்கும்போது ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு க்யூரியாசிட்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆக கிரியேட் ஆகி இருந்தது. ஸோ அதை வந்து தவிர்க்க முடியலை. எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும்போது அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக தோல்வி வந்து தழுவிட்டு போயிடுது. உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வெளியே வந்த இந்தியன் டூ மிகப்பெரிய வெற்றி படம். பாடல்கள் வைஸாக பார்த்தாலுமே screen play and direction, Kamal acting, இப்படி எப்படி பார்த்தாலுமே வந்து ஒரு மிகப்பெரிய படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது வருஷம் அதையும் தாண்டி இப்போ சமீபத்தில் வெளியான இந்தியன் டூ வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அட்டர் ஃப்ளாப், மண்ணை கவிட்டு போன படம் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி எதிர்பார்ப்புகள். எதிர்பார்ப்பு பெருசாக இருக்கும்போது ஏமாற்றமும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்புகள் இல்லாத மாதிரியான ஒரு விஷயத்தை இனிமையாவது கிரியேட் பண்ணுங்க. ஸோ இந்த விபி YUVAN அப்படிங்கும்போதே ஒரு பெரிய க்யூரியாசிட்டி, ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வந்துடும். ஏன்னா இவங்க ஆல்ரெடி நிறைய வெற்றி படங்கள், வெற்றி பாடல்கள் வந்துட்டு யுவனுடைய காம்போவில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ சமீபமாக வந்து பார்த்தோம்னா விஜயோடைய படங்களும் சில படங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. போச்சா இல்லையான்னு தெரியல. பட் இந்த நிலையில் இவங்க மூணு பேர் சேர்ந்து படம் பண்ணும்போது ஒரு பெரிய க்யூரியாசிட்டி, என்ன மாதிரி பாட்டு வரப்போகுது, எப்படி பாட்டு வரப்போகுது. அதே யுவனை பொறுத்த வரைக்கும் YUVAN ஆடிக்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா உலகம் முழுக்க நிறைஞ்சு கிடக்குறாங்க. அவர் என்ன மாதிரி பாட்டு போட்டாலும் உடனே அதை வந்துட்டு நோண்டி ஆராய்ச்சி பண்ணி அதை எப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணணுமோ அப்படிலாம் விமர்சனம் பண்ணி அந்த அளவுக்கு அனுபவிக்கக்கூடிய ரசிகர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு உலகம் முழுக்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் இன்றைக்கி மீடியாலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லார் கைகள்லையுமே இன்றைக்கி மீடியாக்கள் இருக்குது. இன்றைக்கி எல்லாருமே மீடியாவில் இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா விமர்சனங்கள் வந்துட்டு அதிகமாகுது. அதே மாதிரி வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க, பாடல் எப்படி இருக்குது, பாடல் வரிகள் எப்படி இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ரொம்ப கேவலமான ஒரு விஷயந்தான் அதை சொல்கிறதுக்கு. ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த பாட்டே எடுத்துங்களேன், இதில் டீட்டெயில் அப்படிங்கிற பேரில் ஒரு வெண்ணெய் மாதிரி என்ன பண்ணுவாங்க, விஜய் சட்டையில் இருக்கிற பட்டனு, yuvanshankarraja மூக்கில் இருக்கிற முடி எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டு பண்ணி, இது ஏன் போட்டிருக்கிறாங்க தெரியுமா, அவர் ஏன் மூக்கை விரிஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்கிறார் தெரியுமா, இவர் ஏன் சட்டையை திறந்து போட்டுக்கிட்டு இருக்கு தெரியுமா, உள்ள டீட்டெயில் ஒரு செயின் ஒன்று இருக்கும், அதுக்கு ஒரு வட்டம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஈ ஒன்று உட்காந்துருக்கும், இந்த ஈ ஏன் உட்காந்துருக்கு தெரியுமா, அதுக்கு ஒரு வட்டம். வட்டம் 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 வட்டமாக போட்டு என்ன பண்ணோன்னா விட்டையை போட்டு வச்ச மாதிரி டீட்டெயில் கொடுக்குறங்கிற பேரில் ஒரு பக்கம் சாவடிக்கிறானுங்க. அது என்ன டீட்டெயில் அது எனக்கு ஒன்றும் தெரியல.
அதில் என்ன இருக்குது? ஒரு ஃபோட்டோ வந்து இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா ஆயிரத்தெட்டு காரணங்கள் இருக்கும். நிச்சயமாக ஒரு படத்தில் ஆயிரம் சம்பவங்கள் இருக்கும். ஒரு பாட்டில் என்ன பெருசாக சம்பவம் இருக்க போகுது? ஸோ இந்த அளவுக்கு எனக்கு வந்து பிடிக்காத ஒரு விஷயம், ஒரு டீட்டெயில்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டை போட்டுக்கிட்டு அலசு அலசுன்னு அலசி அந்த பாட்டை வந்துட்டு இவனுங்களால் எந்த அளவுக்கு அதை கேவலமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு அதை கேவலமாக பேசி அதை டோட்டல் வேஸ்ட்டாக பண்ணிடுறது. சமீபத்தில் அந்த மாதிரி தான் இந்தியன் டூ, அதில் படத்துலேயும் ஒன்றும் இல்லை. அனிருத் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வேஸ்ட்டு பண்ணி வச்சுருந்தான். ஸோ எதிர்பார்த்த அளவுக்கு அந்த பா பாட்டு பாடல்கள் அமையல. ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்டுங்கிற அப்படிங்கிற பேரில் வந்து பார்த்திங்கன்னா விமர்சனங்கள் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ரொம்ப நிறைய விமர்சனம். முன்னெல்லாம் எனக்கு தெரிஞ்சு டிவியில் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம மதன் ம மதன் திரைப்பார்வை, அவர் சினிமாவை பற்றி பேசுவார். இந்த சன் டிவியில் ஞாயிற்றுக்கிழமைங்கள ஒருத்தர் வருவார், ஓணம் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்கிற மாதிரி எல்லா படத்தையும் கேவலப்படுத்திட்டு போவார். எனக்கு அதில் ஹைலைட்டாக ஒரு டைலாக் ஞாபகம் இருக்குது, மொத்தத்தில் வேட்டியை மடித்து கட்டு கிழிஞ்சிருக்கு அப்படின்ட்டு போவார். எனக்கு அந்த மாதிரி அது ஒரு டைலாக் ஹைலைட்டாக ஞாபகம் இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணக்கூடிய பேசக்கூடிய நிறைய ஆட்கள் இன்றைக்கி மொபைலை கையில் வச்சுட்டு மீடியாங்கிற பேரில் உருவாக்கிட்டாங்க. ஆள் ஆளுக்கு ஒரு சேனல், ஆள் ஆளுக்கு ஒரு சோஷியல் நெட்ஒர்க்கில் எல்லாத்துலேயுமே accounts, Instagram accounts, Twitter accounts. So இந்த படத்துடைய பாடல் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் விமர்சனம் பண்ணப்பட்டுச்சு. இந்த greatest of all time GOAT படத்துடைய YUVAN சங்கர் ராஜா வந்து பார்த்திங்கன்னா தரமான பாடல் கொடுத்துருக்கிறார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். YUVAN சங்கர் ராஜாவை நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், நீங்கள் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். காதல் கொண்டேன்லேருந்து இவருடைய பாடல்கள் பெருசாக பிரபலமானது காதல் கொண்டேன்லேருந்து தான். துள்ளுவதோ இளமை காதல் கொண்டேன்லேருந்து. பட் அரவிந்தன்லேருந்து ஒரு அறிமுகமாகி இருந்தாலும் அந்த படத்துடைய பாடல்களும் சிறப்பான பாடல்கள். அதுக்கடுத்து வெளியே வந்த வேலை, இன்னும் பல படங்கள் சொல்லலாம். சிவா நடித்த கூட ஒரு படம் காதல் டு கல்யாணமாக அது ஒரு படம். பல படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல பாடல்லாம் கொடுத்துருந்தார் YUVAN. பட் பெருசாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா புகழடையில். காதல் கொண்டேனுக்கு பிறகு அவருடைய ரேஞ்ச் வேறு மாதிரி கொண்டுட்டு போயிட்டாங்க. ஸோ அவருடைய பாடல்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி அடையலை அப்படின்னாலுமே பாடல் விஷயத்தில் சிறப்பாக பண்ணுவார். ஸோ இந்த படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரியான பாட்டு. முதல் பாடல் விமர்சனத்துக்குள்ளான பாடல், அது வந்து பெருசாக போகலை. அதுக்கு காரணம் விஜயோடைய ஃபேன்ஸ் அண்ட் விஜயோடைய அரசியல் என்ட்ரி, அந்த நேரத்தில் சூழ்ந்த ஒரு நடிகர்களுடைய ரசிகர்கள் அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா விஜய் வேறு மாதிரி பார்த்த பார்த்துட்டு இருந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விசில் போடு அப்படிங்கிற ஒரு பாட்டு அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணலை, அவங்கள திருப்தி படுத்தலை அப்படிங்கிறதுக்காக அவங்க ரசிகர்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை குறை சொல்லுவாங்க. பட் அதுக்கு பிறகு வெளியே வந்த சின்ன சின்ன கண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரியான பாட்டு. இப்போ யுவனுடைய கரியரில் யுவனோட கரியரை பொறுத்த வரைக்குமே பல பாடல்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெலடி சாங்ஸ்லாம் வந்துட்டு இன்றைக்கும் மெலடி சாங்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா யுவனுடைய மியூசிக்கில் அந்த அளவுக்குலாம் பாட்டு கொடுக்கக்கூடிய ஆட்கள் யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு எக்ஸ்ட்ரானரியான மெலடி கொடுக்கக்கூடிய ஒரு இசையமைப்பாளர். நீங்கள் பருத்தி வீரன் எடுத்துக்கோங்க, அழகாக இருக்கிறாய் பயமாக இருக்கிறது, ஒரு கல்லூரியின் கதை, மன்மதன், அறிந்தும் அறியாமலும், பட்டியல், இந்த படத்தெல்லாம் போய் பாருங்கள், எக்ஸ்ட்ரானரியான மெலடி சாங்ஸ் கொடுத்துருப்பாரு. தீபாவளி எடுத்துக்கோங்க, யாரடி நீ மோகினி, சொல்லிக்கிட்டே போகலாம் அவருடைய மெலடி பாடல்லாம். அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடலும் சமீபத்தில் வெளியே வந்த சின்ன சின்ன கண்கள் பாடலாக இருக்கட்டும், அடுத்தது வெளியே வந்த ஸ்பார்க் இந்த பாடலாக இருக்கட்டும். ஸ்பார்க் பாடலாம் வந்து பார்த்தீங்கன்னா காண்டு எடுத்து போய் கடுப்பு எடுத்து போய் அரசியல் விஜய் அரசியல் நோக்கத்தினால அந்த பாட்டு வந்துட்டு புறக்கணிக்கப்படுதா அவர்களால்? இவருடைய எதிரிகள்னு ஒரு சில பேர் இருக்கிறாங்க இல்லையா, எப்படின்னு இவங்க சொல்லிக்கிறாங்க, இருக்கிறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் என்னுடைய கருத்து என்ன, நிச்சயமாக எதிரின்னு ஒருத்தன் இருப்பான் வாழ்க்கையில். நம்ம நம்மளை மாதிரி ஒரு சின்ன சின்ன ஆட்களுக்கே எதிரிகள் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஒரு பெரிய செலிபிரிட்டிங்கும் போது அதுவும் சினிமாவில் ஸ்டாரு, அரசியலில் ஸ்டார் ஆக போகிறோன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ நிச்சயமாக எதிரிகள் உருவாகலாம் இல்லையா? ஸோ இவங்க தான் வந்து உட்காந்துக்கிட்டு இந்த சோஷியல் மீடியாவில் இந்த பாட்டில் அந்த சொத்தை, அந்த பாட்டில் இந்த சொத்தை, இந்த பாட்டு இப்படி இல்லை, அந்த பாட்டு இப்படி இல்லைன்னா வேணும்னே பேசிக்கிட்டு தெரியுறாங்க. உண்மையிலேயே இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாட்டை போட்டு விட்டுட்டு நீங்கள் படுங்க, கண்ணை மூடு கண்ணை மூட வேணாம், தானாக கண்ணை மூடி தூங்குவீங்க. அந்த சின்ன சின்ன கண்கள் அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரானரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து YUVAN பண்ணியிருப்பார். மனுஷன் வேதனைப்பட மாட்டான், இப்படிலாம் கேவலமாக இப்போ இந்த பாட்டு சரியில்லை அந்த பாட்டு சரியில்லை. ஒரு மனுஷனுடைய உழைப்பை மீடியாங்கிற அவ்வளோ சாதாரண விஷயமா? பல கோடி மக்களை வந்துட்டு அவன் இசையால் திருப்திப்படுத்தணும். அதுக்காக அவன் எவ்வளோ ஸ்ட்ரெயின் எடுக்கிறான், எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்றிக்கிறான், எவ்வளோ கம்போசிங், என்ன மாதிரியான பாடல், இது வேணாம் அது வேணும், இது வேணாம் அது வேணாம், இதுக்கு மத்தியில் ஒரு பாட்டை ஃபிக்ஸ் பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? ஒரு பாட்டை ஃபிக்ஸ் பண்ணுறது ஓகே ரைட், இதை தான் தேர்ந்தெடுத்துட்டோம், சரி இந்த பாட்டை நம்ம இன்றைக்கி வெளியிடலாம், இந்த பாட்டை வந்துட்டு நீங்கள் நம்ம டியூனை கொடுக்கலாம், இந்த பாட்டு வந்து நல்லா இருக்குங்கிற முடிவு பண்ணுற விஷயம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மொக்க பாட்டுக்கா நீங்கள் பண்ண போகிறீங்க கிடையாது. எக்ஸ்ட்ரானரியான பாட்டு சின்ன சின்ன கண்கள், அந்த பாட்டை கொடுத்ததுக்கு பிறகு அந்த பாட்டும் கழுவி ஊற்றுனாங்க. அதை தொடர்ந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் சாங் இது ஸ்பார்க்கு பாட்டு அட்டகாசமாக பாடி கொடுத்துருக்கிறார். யுவனும் சரி, அவங்க அந்த ஃபீமேல் வாய்ஸும் சரி, எக்ஸ்ட்ரானரியான வாய்ஸ். எல்லா மொழிகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மொழிகள் அந்த பாட்டு, தெலுங்கு, கன்னடா, ஹிந்தின்லாம் சொல்லிட்டு அவ்வளோ ஒரு அருமையாக பண்ணி கொடுத்துருக்குறார். அந்த பாட்டே வந்து சரியில்லை, பெரிய பெரிய செலிபிரிட்டியாக உட்காந்துக்கிட்டு இந்த பாட்டு சரியில்லை, இது விஜய் தேர்ந்தெடுத்த பாடல், இது வந்து விபி தேர்ந்தெடுத்த பாடல், இது YUVAN தேர்ந்தெடுத்த பாட்டு, இது பிரேம்ஜி தேர்ந்தெடுத்தார் இந்த பாட்டுங்கிற மாதிரிலாம் தேர்ந்தெடுத்தா என்ன? அந்த பாட்டை மொ இந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்கலன்னா வேறு எந்த பாட்டுடா நீங்கள் கேட்க போகிறீங்க? இந்த பாட்டை கழுவுறவங்களுக்கு சொல்ல வரேன். பட் கொஞ்சம் பேர் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. பட் பாதி பேர் எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ், நான் பேர் சொல்ல விரும்பல, அவரெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது பாட்டு இப்படி போயிடுச்சு, ரசிகர்கள்லாம் கழுவி ஊற்றுறாங்க. யாரும் கழுவி ஊற்றலை. இந்த ரசிகர்கள் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா சில கழுத புலிகள் வந்துட்டு உள்ளே பூந்துருக்குறாங்க. அந்த கழுத புலிகள் தான் அந்த கழுத புலி தான் இந்த இந்த தேவையில்லாத விஷமத்தனமான கருத்துக்களை பரப்பாங்க. பாட்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரானரியான ஒரு பாட்டு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்துட்டு சொல்லணும் அந்த வீடியோலேயே. ஏற்கனவே நம்ம வந்துட்டு அனிருத்தை வந்துட்டு இந்த இந்தியன் டூவில் வந்துட்டு நம்ம செஞ்சு விட்டோம், சரியாக தான் செஞ்சு விட்டோம், நியாயமான கருத்தை தான் நம்ம சொன்ன பாடல்கள் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த தேவராவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முந்தா நாள் ஒரு பாட்டு வெளியிட்டிருந்தார், எக்ஸ்ட்ராடனரியான மெலடி. பட் அந்த பாட்டை வந்துட்டு கொடுக்கக்கூடாதவங்க கையில் கொடுத்து அந்த பாட்டை வீணாக்கிட்டார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த பாட்டை எவன் எழுதியிருக்கான்னு தெரியல. பட் நல்ல கவிஞர்கிட்ட வந்து கொடுத்துருந்தா இந்த பாட்டு சூப்பராக வந்துட்டு வந்திருக்கும், நல்ல வார்த்தைகள் வந்திருக்கும். வார்த்தைகள் வாய்ஸாக வந்து பார்க்கும்போது ரொம்பவே வீணாக்கி வச்சிருக்கிறார் அந்த பாட்டை. நல்ல கவிஞர்கிட்ட, நல்ல கவிஞர்கள் இப்போ கபிலன் மாதிரி, யுகபாரதி மாதிரியான கவிஞர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வைரமுத்து இருக்கிறார் இன்றைக்கும். ஸோ இவங்ககிட்டலாம் அந்த டியூனை கொடுத்துருந்தோம்னா எக்ஸ்ட்ரானரியாக அந்த பாட்டை பண்ணி கொடுத்துருப்பாங்க. பட் நல்ல மெலடி, நல்ல பாட்டு கேட்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக வந்துட்டு அந்த மெலடி, அந்த டியூன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அது அனிருத்தை நிச்சயமாக பாராட்டணும். ஏன்னா இந்தியன் டூ மாதிரியான படத்தில் வந்துட்டு தோல்வி பாடல்கள் கொடுத்தாலும் இந்த தேவரா படத்தில் வந்து இந்த இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. பட் எனக்கு வரிகள் பிடிக்கல, டியூன் எனக்கு ஓகே சூப்பராக இருந்துச்சு. ஸோ யுவனுடைய இந்த ஸ்பார்க்கு பாட்டை கேளுங்க. உண்மையிலே உங்களுக்கு உட்கார வச்சு ஸ்பார்க் வச்ச மாதிரி இருக்கும், எலக்ட்ரிக் ஸ்பார்க் பண்ண மாதிரியே உங்களுக்கு இருக்கும். நல்ல ஃபயர் சாங்கு, பாட்டு உண்மையிலே வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாரு. அடுத்தடுத்த பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக பண்ணுவார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ பாடல் பற்றின உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வேறு ஒரு வீடியோவில் இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.